அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ஏழு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி பதினாறு நானூற்றி அறுபத்தி அஞ்சு. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி ஐம்பத்தெட்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஒன்பது எட்நூற்றி பத்து. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பத்து. இதில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி முப்பத்தொன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தொம்போது ஜீரோ நாற்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி அஞ்சு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினாலு நூற்றி நாற்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பது. இதில் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா ஆறுநூற்றி ஐம்பத்தெட்டு எட்நூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபது. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. இதில் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி எட்டு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி எட்டு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எட்டு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி மூணு ஐநூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபது. அடுத்தது பார்த்தோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தேழு முந்நூற்றி அஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அஞ்சு. இதில் பார்த்தோம்னா மூணு நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது மூணாம் நம்பர் ஜீரோ அஞ்சாம் நம்பர் இந்த மூணு நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி ஐம்பது. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போலியும் ஜீரோ பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு இரநூத்தி ஐம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பது. இதில் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி எட்டு. ஜீரோ பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி எட்டு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எட்டு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி முப்பத்தொன்று ஜீரோ அறுபது. இதில் பார்த்தோம்னா கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ அறுபது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ முப்பத்தஞ்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு இருபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் முந்நூற்றி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ இருபது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ இருபது பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தொம்போது டபுள் ஜீரோ. இதில் கடைசி நம்பர் தொள்ளாயிரம் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம். அடுத்தது பார்த்தோம்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தாறு ஐநூற்றி முப்பது. இதில் கடைசியில் நம்பர் ஐநூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பது. அடுத்தது பார்த்தோம்னா நானூற்றி இருபத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது நானூற்றி இருபத்தி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம பார்த்தோம்னா அதாவது அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பது. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் இரநூத்தி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பது. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. இரநூத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தாறு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு. இதில் கடைசி நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம்.
தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. இதில் பார்த்தோம்னா அடுத்தது இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தி ரெண்டு ஜீரோ தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம ஜீரோ தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூறு. அடுத்தது பார்த்தோம்னா ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தி மூணு அறுநூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பது. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பர், அதாவது ஜீரோ நாற்பத்தொன்று. இதில் நோ இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நாலாம் நம்பரும் ஜீரோவும். இன்றைக்கி வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஜீரோ நாற்பத்தொன்று. அடுத்த வின்னிங் நம்பரில் ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. ஜீரோ நாற்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி எண்பத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா, கன்ஃபார்மாக வின்னிங் வரலாம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தொன்று. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்திருக்குன்னு பார்த்தோன்னா வந்திருக்கு. இங்கே பாருங்கள் ஜீரோ இருபது. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற ஒரு நம்பர் மட்டும் இது பண்ணிட்டு ஜீரோ ஒன்று அப்படின்னு கொடுத்துக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் இரநூத்தி அறுபத்தொம்போது, இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, இருபத்தாறு ஒரே மாதிரி வந்திருக்கு, இருபத்தாறு ஒரே மாதிரி வந்திருக்கு. அதே மாதிரி ஏ ஏ போர்ட்லேயுமே ரெண்டாம் நம்பர் ஒரே மாதிரி வந்திருக்கு. இதில் பார்த்தோம்னா சி போர்டில் ரெண்டாம் நம்பர் ஒரே மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரியும் கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.